கற்ப மருந்துகள் அப்படின்னா சித்தாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சில மூலிகைகளை மட்டும்தான் கற்ப மருந்துகள்னு சொல்லி சித்தர்கள் டினோட் பண்ணியிருக்காங்க. நம்ம உடலுக்கு நோய் வராமல் நம்ம வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய மருந்துகளை மட்டும்தான் கற்ப மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கால் டம்ளர் அளவு குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்கள் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனைன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ப்ராப்ளம் கூட தெரிஞ்சால் பரவாயில்ல. சிலருக்கு என்னென்னா வயிறில் ஏதோ பிரச்சனை, ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, அது எப் என்ன பிரச்சனைன்னு பாயிண்ட் அவுட் பண்ண தெரியாமல் இருக்கும். வயிறு ஃப்ரீனஸ் இல்லைன்றது மட்டும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கா உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இது. வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Preetha, Swasi diabetic natural cure hospital, Anna Nagar, Chennai. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா gastric problem பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது மெடிக்கல் டேர்ம்ல சொல்லணும் அப்படின்னா gastritis. இது நிறைய பேர் கடந்து வந்திருப்பீங்க. கேஸ்ட்ரைட்டிஸ்னா என்ன? இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the stomach அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இரைப்பையில் ஏற்படக்கூடிய தாபிதங்கள், அதாவது அலர்ஜின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதனால என்ன என்ன சிம்டம்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். நிறைய பேர் இது வந்து கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. வயிறு எரிச்சலாக இருக்கலாம், இல்லைன்னா வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். சிலருக்கு வந்து வாமிட்டிங்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். இப்போ ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ட்வைஸோ அந்த மாதிரி நாசியா வாமிட்டிங் ஃபீலிங்கோ இல்லை வாமிட்டோ பண்ணிடுவாங்க அவங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி தெரியாது. வாமிட்டிங் இருக்கப்போ ஒரு மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. ப்ளஸ் சிலருக்கு என்ன இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட் சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நல்லா பசிக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. இது இல்லாமல் சிலருக்கு வந்து மேல் வயிற்றில் வலி இருக்கும், இல்லைன்னா வயிறு பகுதிகளில் வலி இருக்கும். ஒரு ஒரு சிம்டம்ஸும் தனித்தனியாகவும் இருக்கலாம் சில நபர்களுக்கு. சிலருக்கு வந்து கூட்டாக இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷனும் இருக்கும், எரிச்சலும் இருக்கும். இப்படி நான் சொன்ன சிம்டம்ஸில் காம்பினேஷன்ஸாகவும் நிறைய பேருக்கு இருக்கும், சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் என்னென்னா கற்பம். கற்பம் மருந்துகள் அப்படின்னா சித்தாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சில மூலிகைகளை மட்டும்தான் கற்ப மருந்துகள்னு சொல்லி சித்தர்கள் டினோட் பண்ணியிருக்காங்க. எதனால் அப்படின்னா அது உடலை கல்போல் ஆக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம உடலுக்கு நோய் வராமல் நம்ம வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய மருந்துகளை மட்டும்தான் கற்ப மருந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு இஞ்சி கற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, சரிங்களா? அது ரொம்ப சிம்பிளானது தான். வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு வந்து இஞ்சி வாங்கிக்கோங்க. ஒரு கால் கிலோ அல்லது அரை கிலோ அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டியில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இதில் போட போகிறது கிடையாது. சின்ன சின்ன பேட்சஸாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணலாம், சரிங்களா? வாங்கிட்டு மேலே இருக்க தோல் முழுமையாக நீக்கிடுங்க. நீக்கிட்டு உங்களால் எவ்வளோ சிறிய துண்டுகளை அதை வந்து கட் பண்ண முடியுமோ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாய் அகன்ற பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வெயிலில் வைக்கணும், சரிங்களா? வேடு கட்டி வெயிலில் வைங்க. இது கூட வந்து நீங்கள் இந்த இஞ்சி துண்டுகள் மூழ்கிற அளவுக்கு தூய்மையான தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
வெயில் காலம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்தில் நல்லாவே வெயில் நமக்கு இருக்கும். ரெண்டு நாள் உங்களுக்கு போதும். நல்லா இஞ்சியில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி போய் வெறும் தேனும் இஞ்சியும் மட்டும் இருக்கும். தண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு எவாப்ரேட் ஆகிருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருந்தா கூட இது கெடாமல் தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். பட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், சரிங்களா? இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தோன்னா, காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க. மேல் சொன்ன தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் வயிறு எரிச்சல் உள்ளவங்க மட்டும் இது வெறும் வயிற்றில் சாப்பிட வேணாம். சாப்பிட்ட பிறகு யூஸ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் வயிறு வயிறு எரிச்சல் இருக்கனால பிளெயினாக இஞ்சி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு யோசனையாக இருந்ததுன்னா அதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது. அதுக்கு நீங்கள் இஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து அது கூட அரைக்கிறப்பவே வந்து பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க. பசும்பால் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவு போதும். இது நீங்கள் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டே வரலாம், சரிங்களா? கீரைகள், மணத்தக்காளி கீரை, சரிங்களா? இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவுகளுக்கு. முக்கியமாக வயிறு புண் எரிச்சலை நல்லாவே உங்களுக்கு ஆற்றும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ், ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ், அதனால தான் அல்சர்ஸ் நமக்கு வருது. அதையுமே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதை உணவாக எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாரத்துக்கு இரண்டிலிருந்து மூன்று முறை உணவாக நீங்கள் சமைத்து பயன்படுத்தணும். அப்படி இல்லை மெடிசன் மாதிரி நான் ரெகுலராக கொஞ்சம் அளவு எடுத்துக்கிறதுக்கு எனக்கு ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கீரை எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கால் டம்ளர் அளவு குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்கள் வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதன் பிறகு நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணலாம். பிளெயினாகவே தேங்காய் பால் குடிக்கலாம். இப்போ உங்களுக்கு வயிறு வயிறு தொந்தரவு இருக்குது, பட் பசியும் எனக்கு இல்லைன்னு காம்பினேஷனில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வயிறு புண்ணு இருக்குது ஆனால் பசி எடுக்கலை அப்படின்னு வச்சுப்போம். அப்படின்னா தேங்காய் பால் வந்து கொஞ்சம் மந்த பொருள் தான். அதனால் அது கூட நீங்கள் ஏலக்காய், சுக்கு இது ரெண்டையுமே ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது டைஜஷன் ப்ராப்ளமும் உங்களுக்கு கிளியர் ஆகும், வயிறு புண்ணும் சரியாகும், சரிங்களா? gastric problem க்கு இன்னொரு டீ மெத்தட் வந்து நான் சொல்கிறேன், எப்படி நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு, சரிங்களா? இப்போ வீட்டில் இருக்க பொருளே தான். சீரகம், சோம்பு, மல்லி இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. ஒரு ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் வந்து ஒன்றரை ஒன்றரை டம்ளர் தண்ணியில் நீங்கள் போட்டுக்கிட்டு டீ கொதிக்க வைக்கிற மாதிரியே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்து வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா. சப்போஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான டீயாகவும் இருக்கும், உங்கள் வயிறு பிரச்சனைக்கும் சால்வ் பண்ண மாதிரி இருக்கும், சரிங்களா? கர்ப்பிணிகள் மட்டும் இதில் சோம்பு மட்டும் தவிர்த்திடணும். மிச்சம் ரெண்டு பொருட்களையும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம சின்ன ரெமடிஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் வீட்டிலேயே பார்க்குற மாதிரி. இது இல்லாமல் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க.
முக்கியமாக தேவையான அளவு தூங்கணும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா சிலர் வந்து சாப்பிடாம சாப்பாடு ஸ்கிப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கும் வயிறு தொந்தரவு வரும் தான். பட் கம்பேரிட்டிவாக கரெக்டாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க. சரியாக தூக்கம் இல்லாமல் எப்பயுமே டென்ஷன் இல்லை ம மனப்பதட்டத்தோடையே வாழ்க்கை முறை போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு தான் அல்சரும் வயிறு கோள கோளாறுகளும் ரொம்ப அதிகமாக வரும். அதனால் வயிறுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது. அதனால வயிறு தொந்தரவு வந்தால் நீங்கள் கரெக்டாக தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி எப்போவுமே செக் பண்ணிக்கணும், சரிங்களா? தூக்கம் டிஸ்டர்ப் ஆனாலே உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இதுக்கு சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். உங்கள் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸை எப்படி மாடிஃபை பண்ணால் இந்த வயிறு பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். கரெக்டான ரொட்டீன் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு நைன் தேர்ட்டிக்கு தூங்க போகணும் அப்படின்னா அந்த நைன் தேர்ட்டி டைமிங்கை வந்து மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்ன பின்ன போனால் பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் லைட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பொதுவாக ஒரே இடம் தூங்குற இடமா பழகுங்க. லைட்டெல்லாம் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த டைம் நைன் தேர்ட்டி ஆச்சுன்னா தூங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக தூங்க போகிற வேலையை பண்ணணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், உணவுகள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி எந்த நேரத்துக்கு அதை எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப மிகவும் முக்கியம், சரிங்களா? பொதுவாக என்ன சொல்கிறோன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது உணவு நீங்கள் எடுத்துருக்கணும். அதாவது ஏழரை டு எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக ஒரு குறுநடை அவசியம். பிரிஸ்க் வாக்கிங் தேவையில்லைங்க, அது வந்து இன்டைஜஷனை க்ரியேட் பண்ணும். ஒரு உலா போகிற மாதிரி லெஷர் வாக்கிங்காக நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நடந்தால் போதும். உங்களுக்கு டைஜஷனும் இம்ப்ரூவ் ஆகும், ஃபுட் கரெக்டாக செட்டில் ஆகும் உங்களுக்கு ஸ்டொமக்கில். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு ரிலீவ் ஆகும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டூ மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி தூங்கி ஏஞ்ச பிறகு காலையில் எப்போ எந்திரிக்கிறீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னா ஏஞ்சி உட்கார்ந்த உடனே பெட்டில் அப்படியே உட்காந்துட்டு மெடிடேஷன் ஒரு டூ மினிட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு டெய்லி ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து மேனேஜ் பண்ணி ஈக்குவலைஸ் பண்ணிகிட்டே வரும். அதனால் உங்கள் வயிறு வந்து ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா? இது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நைட் வந்து என்ன உடையில் தூங்க போகிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ டைட் ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா முக்கியமாக வயிறு பகுதியில் இறுக்கமாக இருக்கிற மாதிரி துணிகள் நீங்கள் போடுறப்போ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வயிறு எரிச்சல், எதுக்களிப்பு இருக்கும் நிறையா பேருக்கு தூங்குறப்போ. அது வந்து இதுவும் ஒரு காரணம் தான். வயிறை போட்டு அழுத்துறப்போ உங்களுக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாகும். நைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த நெஞ்சு எரிச்சல் நீங்கள் ஏஞ்சி உட்காந்துட்டே இருப்பீங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பொதுவாக எலாஸ்டிகேட்டட் பேண்ட்ஸ் இப்போ வருது. அப்படியே நீங்கள் எலாஸ்டிகேட்டட் பேண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணால் கூட சாஃப்டான எலாஸ்டிக்காக இருக்கான்னு பாருங்கள். வயிறு பகுதிகளில் தளர்வாக உடை இருக்கா அப்படின்னு அப்படின்றத எப்போவுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யோகா பற்றி தெரியும், அதை நீங்கள் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சூரிய நமஸ்காரம் மாதிரியே சந்திர நமஸ்காரம்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் ஈவினிங் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் நல்லா ரிலீவ் ஆகும். அது உங்களுக்கு வயிறோட ஃபங்க்ஷனும் நார்மல் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? டெய்லி ஈவினிங் ப்ராக்டிஸாக அதை பண்ணுங்கள். அது இல்லாமல் என்ன ஃபுட்டை வந்து முழுமையாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக பச்சை மிளகாய்.
அவாய்ட் பண்ணணும், அறவே நீக்கிடணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து உங்கள் வயிறு இப்போ லைட்டாக புண்பட்டிருந்தது, ஒரு சிவந்து இருக்கும், புண்ணாகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம், அதை இன்க்ரீஸ் பண்ணி அல்சரை உண்டாக்கிரும். ஈவன் சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நாலு பேர் வீட்டில் இருக்கோம், மொத்தமாகவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போடுவோம் டேஸ்ட்டுக்காக அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ காரம் கம்மியாக தானே இருக்குது, ஏன் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது. ஏன் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, பத்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிங்கன்னா காரம் உங்களுக்கு நல்லா நாக்குக்கு தெரியும். ஒன்று யூஸ் பண்ணால் உங்கள் நாக்குக்கு தெரியாது, பட் அதோட எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்கள் நாக்குக்கு தெரியாமே உங்கள் வயிறை போய் புண்படுத்தும். அதனால அதை அறவே அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி பட்டை கிராம்பும் ஃபுல்லாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து உங்களுக்கு வயிறு சரியாகிற வரைக்கும் மட்டும்தான். அப்போ நான் லைஃப் லாங்காக சாப்பிடவே முடியாதா அப்படின்னு நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணுங்கள். மிச்ச டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு ஹீல் ஆகிட்டே வந்து வயிறு பிரச்சனை சரியாயிடும். அதன் பிறகு நீங்கள் இந்த ஃபுட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குறிப்பாக ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.